வணக்கம் உலக தமிழ் அறிவாளிகளே. நலம் தரும் சித்த மருத்துவம் பல மூலிகைகளை தெய்வத்தோடு இணைத்து தெய்வீக மூலிகைகளாக தந்திருக்கிறது. அவ்வை பிராட்டி விநாயகப் பெருமானை துதிப்பதைப் போல ஒரு மிக முக்கியமான காயகல்ப பாகத்தை சொல்லியிருக்கிறார்கள். எல்லாம் பார்த்தால் அது விநாயகர் துதி போலவே இருக்கும். ஆனால் அது உள்ளே பார்த்தால் 5 மூலிகைகளுடைய ரகசியம் உள்ளே அடங்கியிருக்கும். வாக்குண்டாம், நல்ல மனமுண்டாம், மாமலராள் நோக்கு உண்டாம், மேனி நுடங்காது பூ கொண்டு துய்ப்பார் திருமேனி, தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இந்த பாடலை பார்த்தால் வாக்கு உண்டாம், நல்ல செல்வாக்கும் சொல்வாக்கும் பெருகும் வாக்குண்டாம், நல்ல மனமுண்டாம், நல்ல கவலை இல்லாத துக்கமில்லாத சோர்வில்லாத மனம் உண்டாகும். இறைவனை வணங்குவதனாலே கிடைப்பது மன தைரியம். வாக்குண்டாம், நல்ல மனமுண்டாம், மாமலராள் நோக்கு உண்டாம். மாமலர் பெரிய மலர், பெரிய மலர் தாமரை, பெரிய தாமரை மலரிலே வீற்றிருப்பவள் லக்ஷ்மி. லக்ஷ்மி செல்வத்துக்கு அதிபதி. விநாயகனை தொழுவதனாலே செல்வங்கள் உண்டாகும். மேனி நுடங்காது, இந்த உடல் குன்றி போகாது, முடங்கி போகாது, நுடங்காது. எப்போ பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான், தும்பிக்கையை உடையவனாகிய விநாயகப் பெருமானை அவனுடைய பாதத்தை தப்பாமல் சார்வார் தமக்கு. ஒரு நாளும் தவறாமல் விநாயகனை துதிப்பவர்க்கு இவைகளெல்லாம் உண்டாகும் என்று அந்த பாடல் சொல்லுவதைப் போல இருக்கிறது. ஆனால் உண்மையிலே பார்த்தால் அதற்குள்ளே ஒரு மிகப்பெரிய மருத்துவ ரகசியம் ஒளிந்து கொண்டிருக்கிறது. 5 மூலிகைகள். என்னென்ன 5 மூலிகைகள்? பூ கொண்டு, இது என்ன பூ? வெண் தாமரை பூ. பூ கொண்டு துய்ப்பார். துய்த்தல் என்றால் அனுபவித்தல். பூவை முதலாக கொண்டு மற்ற பொருள்களை துய்த்து கொண்டிருப்பவர்கள், கையாண்டு கொண்டிருப்பவர்கள். பூ கொண்டு துய்ப்பார் திருமேனி, மேனி குப்பை மேனி, தும்பி தும்பை செடி, கையான் கையாந்தகரை, பாதம் சிறு செருப்படை. பாருங்க, 5 மூலிகைகள் அதில் வந்து விட்டது. தும்பி கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. வெண்டாமரைப்பூ, குப்பை மேனி, தும்பை, குப்பை மேனி, தும்பை, செருப்படை, வெண்டாமரைப்பூ. தப்பாமல் இந்த 5 பொருள்களையும், என்னென்ன 5 பொருள்கள்? பூக்கொண்டு, திருமேனி குப்பைமேனி, தும்பி கையான் தும்பை, கையான் கரிசலை, பாதம் சிறு செருப்படை. இந்த 5 மூலிகைகளையும் தப்பாமல் கையாண்டால் என்னென்ன கிடைக்கும்? நல்ல வாக்கு கிடைக்கும், கணீர் என்று பேசுகிற வாக்கு கிடைக்கும், மனச்சோர்வுறாது நல்ல தெளிந்த மனம் கிடைக்கும், மாமலரால் நோக்கு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், நோயற்ற வாழ்வு கிடைக்கும், மேனி நுடங்காது, இந்த உடல் கெட்டு போகாது. எப்போ? காயகல்பமாக சொல்லப்பட்ட இந்த 5 மூலிகைகளையும் கையாண்டு வந்தால். இது என்னென்ன மூலிகைகள்? வெண்டாமரைப்பூ, குப்பை மேனி, தும்பை, கையாந்தகரை என்னும் கரிசலை, சிறு செருப்படை என்னும் செருப்படை. இந்த 5 மூலிகைகள் காயகல்ப மூலிகைகள். அவைகளை பயன்படுத்தினால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அது ஒவ்வொரு மூலிகையினுடைய தன்மையையும் அதை எப்படி செய்வது என்பதை பற்றியும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.